ஓம் சக்தி பராசக்தி. திருக்கடையூர் அபிராமி அன்னை அமிர்தகடேஸ்வரர் திருவடிகள் போற்றி. அபிராமி அந்தாதி பதினாறாம் பாடல். அருளைச் செய்தவர் அபிராமி பட்டர். கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கிடமே, என்னில் ஒன்றுமில்லா வெளியே, வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்மே, அழியேன் அறிவளவிற்கு அளவானது அதிசயமே, அழியேன் அறிவளவிற்கு அளவானது அதிசயமே. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கிடமே, என்னில் ஒன்றுமில்லா வெளியே, வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்மே, அழியேன் அறிவளவிற்கு அளவானது அதிசயமே, அறியேன் அறிவளவிற்கு அளவானது அதிசயமே. பொருள்: கிளி போன்று தேவியானவள் உற்றாராகிய அடியவர் மனங்களில் நிலை பெற்று விளங்கும் ஞான ஒளியே, விளங்கும் பிற ஒளிகளுக்கெல்லாம் ஆதாரமான பொருளே, எண்ணி பார்த்திட ஒண்ணாத எல்லை கடந்து நின்ற பரவெளியே, விண் முதலிய ஐம்பெரும் பூதங்களுமாகி விரிந்த தாயே, திருக்கடையூர் அபிராமி அன்னையே, இத்துணை சிறப்பு மிக்கவளான நீ இரக்கத்திற்குரிய அடியவனான என் சிற்றறிவின் எல்லைக்கு உட்பட்டது வியப்பிற்கு உரியதுதானே.
அபிராமி அன்னை அன்பிற்கு அடிமையானவள். அபிராமி அன்னை கிளியை போன்று அழகியவள். ஞான ஒளி, ஒளிகளுக்கெல்லாம் ஆதாரமான பொருள். ஒளியால் எவ்வாறு இந்த உலகம் பிரகாசிக்குமோ அதை போல அபிராமி அன்னையின் ஒளியால் இந்த உலகெங்கும் பிரகாசிக்கும். எண்ணி பார்த்திட ஒண்ணாத எல்லையை கடந்தவள், பரந்த வெளியில் நிறைந்திருப்பவள், ஐம்பெரும் பூதங்களாக விரிந்த அன்னை இவ்வளவு சிறப்பு மிக்கவள், அடியவனான உள்ளத்தில் நிறைந்து காணப்படுபவள், எங்கும் நிறைந்த பரம்பொருளாயிருப்பவள், அடியவரின் உள்ளத்தில் நிறைந்திருப்பவள். இவ்வளவு அன்பிற்கும் அழகிற்கும் பாத்திரமான எமது அபிராமி அன்னையின் திருவடிகளை போற்றி, அமிர்தகடேஸ்வரர் திருவடிகளை வணங்கி முக்காலத்தையும் உணரும் திறன் பெற்று இன்புற்று வாழ்வோமாக. ஓம் சக்தி பராசக்தி. திருக்கடையூர் அபிராமி அன்னை அமிர்தகடேஸ்வரர் திருவடிகள் போற்றி.